ரகு எங்க போனாங்க? யாருமே காங்கல. வீடே வெறிச்சோடி போயிருக்கு. பாட்டிலாம் இங்க, பாட்டியெல்லாம் இங்க தானே இருப்பாங்க எப்பவுமே. எங்க போனாங்கன்னே தெரியல.
எனக்கும் தெரியல அனு. வா பாட்டி கூப்பிடுவோம். பாட்டி இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மேல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேல போனா தெரியும். ஏன்னா நம்ம யாருமே இல்லைல்ல. எப்படியாவும் வெளியே போயிருந்தா அப்போ மேலதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வா.
சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்ன ரகு?
ஆமா, சந்தோஷப்படாம சொல்லு, எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க இந்த விஷயத்த சொன்னா. எல்லாருமே பதட்டமா இருப்பாங்க, என்னாச்சு போனவங்க வரலையேன்னு சொல்லி. நீ தான் கோவிலுக்கு போகணும்னு அப்படியே கூட்டிட்டு போயிட்ட. போன் அங்க போன உடனே சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு போனும் ரீச் பண்ணிருப்பாங்க எப்படியும். எனக்கு வந்த உடனே திட்டு கண்டிப்பா இருக்கு.
சரி விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் திட்ட மாட்டாங்க சரியா? நம்ம இந்த விஷயத்த சொன்னா சந்தோஷம் தான் படுவாங்க, திட்டலாம் மாட்டாங்க. அது எப்படி திட்டுவாங்க? நீங்க தானே செல்ல பேரன் உங்க பாட்டிக்கு. செல்ல பேரனா ஒரு நாளும் உங்க பாட்டி திட்ட மாட்டாங்க. அது மட்டுமா, செல்ல பேரனுக்கு குட்டி பாப்பா வரப்போகுதுல்ல?
ஆமா, என் குட்டி வரப்போதுல, அதை சொன்னா இன்னும் ஹாப்பியா இருப்பாங்க. சரி வா போவோம்.
ம்.
பாட்டி பாட்டி பாட்டி.
ரகு மேலதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், வாங்க போவோம்.
அனு நீ மேல வர வேண்டாம் சரியா? நீ கீழேயே இரு, என்னாச்சு நான் பாத்துட்டு வரேன். ம்.
ரகு நானும் வரேன். ரகு என்னையும் கூட்டிட்டு போங்க.
லூசி, இந்த மாதிரி நேரத்துல ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறக்கூடாது, அதனாலதான் சொல்றேன்.
ஆ சரி.
நான் உடனே கூட்டிட்டு வரேன் எல்லாரும் சரியா? சொன்ன உடனே எல்லாருமே வந்துருவாங்க. அதுவும் குட்டி பாப்பா வருதுன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் அவ்வளவு ஹாப்பியா இருக்கும். நான் போயிட்டு கூட்டிட்டு வரேன்.
ம் சரி போங்க.
அனு நீ ரூம்ல வெயிட் பண்ணு சரியா? ஏற்கனவே இங்க இருந்து போனது டயர்டு, அங்க செக்கப் எல்லாமே இருந்திருக்கு இல்லையா? நீ ரூம்ல இரு, நான் போயிட்டு கூட்டிட்டு வரேன்.
பரவாயில்ல, இங்கே இருக்கேன்.
சொல்றத கேளு, போ, போய் ரெஸ்ட் எடு. எல்லாரும் சொன்ன உடனே ஓடி வந்துருவாங்க, அப்புறம் என்ன?
ம் சரி. அத்தை தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அத்தை தான் பையன் பையன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்ன குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தை வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே அத்தை ரொம்ப ஹாப்பி ஆயிருவாங்க. இதுக்கப்புறம் எனக்கு அத்தைக்கு எந்த சண்டையும் வராது. அத்தை என்கிட்ட எப்பவும் போலயே நடந்துப்பாங்க. நான் தான் பயந்துகிட்டே இருந்தேன், அத்தை எங்க என்கிட்ட பழைய மாதிரி கோவப்படுவாங்களோ இல்லைன்னு சொல்லிட்டானே. ஆனா இப்ப குழந்தை இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிட்டு அத்தை கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆச்சியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பாட்டி ஏன் பாட்டி இப்படி படுத்துக்கிட்டு இருக்க தரையில? அதுவும் தலையை தோண்டி சோஃபால வச்சுக்கிட்டு ஒன்னு சோஃபால ஏறி படு, இல்லைன்னா வா பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போறேன், கைத்தங்கெல்லாம் புடிச்சு கூட்டிட்டு போறேன். வா பாட்டி. பாட்டி உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படியே மல்லாக்கப்படுத்தி எதையோ விட்டத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்னதான் விஷயம் சொல்லு? உன் உடம்புக்கு ஏதாச்சும் வர வச்சுக்கலாம்னு நினைக்கிறியா நீ?
அடி போடி, என் பெத்த பிள்ளைய அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட சரி ஏதோ போராத காலம்னு நினைச்சுக்கலாம். ஆனா இந்த வீட்டுக்கு வந்தவனே இப்படி அடிச்சு மண்டையை உடைச்சி என் பிள்ளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டானே. அவனெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன். போலீஸ் கேஸ் கொடுத்து என் பிள்ளை வீட்டுக்கு வரட்டும், என்னென்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என் பிள்ளைய அடிச்சதும் இல்லாம என் பேத்தியையும் அடிச்சுட்டு போயிருக்கான். அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
பாட்டி இப்படிலாம் பண்ணாத பாட்டி, ஃபிக்ஸ் எதனா வந்துரு போகுது. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. வீட்டுல வேற யாருமே இல்ல, உன்னைய தூக்கிட்டு ஓட முடியாது. ஏன் தான் இப்படி பண்றியோ? தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், குடிச்சல, அப்படியே படுக்க வேண்டியதானே. மாமாக்கு எதுவுமே ஆகாதுன்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் சரி, நான் கூட டாக்டர் இல்ல, டாக்டர் ரேஷ்மா அவளே சொல்லிட்டா. அதுக்கப்புறம் என்னதான் பண்ண சொல்ற நீ சொல்லு.
அடி போடி, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என் பிள்ளை இப்படி என் கண் முன்னாடி அடிச்சு தள்ளி விட்டு மண்டையை உடைச்சிட்டானே.
பாட்டி பாட்டி, உனக்கு என்னாச்சு? ஏன் அப்படி படுத்துக்கிட்டு இருக்க? என்னாச்சு பிரியா, நீ எப்படி இருக்க? என்னாச்சு? வாயை திறந்து சொல்லுங்க பாட்டி.
ஐயா ரகு வந்துட்டியா? இங்க நடந்ததெல்லாம் உனக்கு தெரியாதே. எங்கயா போனா? எங்க போன நீ?
பாட்டி என்னாச்சு பாட்டி? ஏதாச்சும் உடம்பு முடியலையா? பிரியா, முத்துமாரி எங்க? இல்லைன்னா டிரைவர் இருப்பாங்களே, அவங்கள கூட்டிட்டு பாட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வேண்டியதுதானே? நீ என்ன இப்படி நின்னுகிட்டு இருக்க? ரேஷ்மா எங்க? ரேஷ்மா டேப்லெட் தர சொல்ல வேண்டியதுதானே இவளுக்கு?
ஐயா ஐயோ கடவுளே, நான் எப்படி சொல்லுவேன் உன்கிட்ட?
பாட்டி என்னாச்சு சொல்லு பாட்டி. நீயாச்சு வாயை திறந்து சொல்லு பிரியா. அம்மா அம்மா, ரேஷ்மா ரேஷ்மா, எங்க உங்க ரெண்டு பேரும்? நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க, பாட்டிக்கு அதுவும் இப்படி இருக்கு. அம்மா எங்க? ரேஷ்மா எங்க? இல்ல என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா எங்க? முதல்ல அப்பாவை கூட்டிட்டு போக சொல்லியிருந்தாலே கூட்டிட்டு போயிருப்பாரு. பாட்டி உனக்கு ரொம்ப முடியலையா? நான் வேணா கூட்டிட்டு போவா? வாங்க போவோம்.
ஐயா ரகு, முடியாம போனது எனக்கு இல்ல, உன் அப்பனுக்கு.
பாட்டி என்ன சொல்ற? அப்பா எங்க? ஹாஸ்பிட்டலுக்கா?
எத்தனை வாட்டி ரகு ஃபோன் பண்றது? ஃபோன் எடுத்தா என்ன உனக்கு? லைன் பிஸி பிஸின்னு வருது, அப்படி இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னதான் பண்ண? ஃபோன் சார்ஜ் போட்டு வைக்கணும்னு ஒரு கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவே இருக்காதா? சொல்லேன்.
இல்ல லூசே, சார்ஜ் போட மறந்துட்டேன். இது அனு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனானா, அவ அங்கிருந்து கோவில் போகணும்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு போனை வண்டியில வச்சுட்டு போனேன். போன் வண்டியில இருக்கும்போது அப்படியே சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும் போல. என்னாச்சு சொல்லு, அப்பாக்கு என்னாச்சு? சுகர் பிபி ஏதாச்சும் இன்க்ரீஸ் ஆயிட்டா? அதனால ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்கீங்களா? சரி பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. டாக்டர் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல ஆதி இருக்கான். நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், சரியா? அவன் எல்லாம் பார்த்துப்பான். நீங்க பயப்படாதீங்க பாட்டி, அதனாலதான் இப்படி இருக்கீங்களா?
ரகு
என்ன
ஐயா பிரச்சனை அது இல்லையா?
அப்போ என்னதாச்சு சொல்லுங்க.
ரகு, உன் அப்பாவை ரேஷ்மா புருஷ அடிச்சு மண்டையும் அடிச்சுட்டாயா.
என்னம்மா சொல்ற? அவன ரேஷ்மா
அவ மேல ஏயா கோவப்படுறா? அவளையும் சேர்த்து அடிச்சு பிள்ளைய அனுப்பலன்னா பிள்ளைய கொன்னுருவன்னு மிரட்டிட்டு, அதுக்கப்புறம் முத்துமாரி வந்து உதவி செஞ்சு அவன் ஒரு 2 அடி போட்டு அவனை விரட்டி விட்டுருக்கு. உன் அப்பா அங்கிருந்து தள்ளி விட்டதுல அப்பா இங்க விழுந்து மண்டை உடஞ்சி ரத்தமும் ரத்தம். இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்கய்யா.
ரேஷ்மா, நீ என்ன ரேஷ்மா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? ரேஷ்மா அழுகாத ரேஷ்மா, இந்த பாரு, நீ படிச்ச பொண்ணு தானே, இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறதுனால எல்லாமே சரியாயிடுமா சொல்லு?
ரகு, வேற என்ன என்ன பண்ண சொல்ற?
சொல்லு.
என்ன பண்ண சொல்றியா? இல்ல நீ படிச்ச படிப்புக்கு அப்ப என்னதான் அர்த்தம் சொல்லு. கல்வின்றது சும்மா அறிவை மட்டும் வளர்க்கறதுக்கு இல்ல ரேஷ்மா, கல்வி தைரியத்தையும் தரும். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வருறோம்னு யோசிக்க வைக்கணும். முதல்ல யோசிச்சு வெளியே வரணும். அதை விட்டுட்டு அந்த பிரச்சனையே நினைச்சு இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிடுமா சொல்லு?
என்ன என்னதான் பண்ண சொல்ற ரகு?
இங்க பாரு ரேஷ்மா, எங்க அக்கா எப்படின்னு எனக்கு தெரியும். என் அக்கா எவ்வளவு போல்டா இருப்பான்னு எனக்கு தெரியும். எனக்கு 1008 பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வரணும்னு சொல்லி கொடுத்துவாவ. இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா, ஒரு பிரச்சனைனா அதை தூக்கி போட்டுட்டு வரணுமே தவிர உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
என்னால முடியல.
ரேஷ்மா, நீ எப்படி சொல்லலாம் முடியலன்னு சொல்லி? முயற்சி பண்ணி பாரு, அதுக்கப்புறம் உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்ல. முதல்ல எழுந்துரு, எழுந்து அழுகிறத நிறுத்து. இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா, ஒருத்தவங்க மடியிலயும் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா சரியாயிடுமா? இன்னைக்கு நீ உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, இது நாளைக்கு உன் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிட்டுன்னா அவன் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான். நீ தான் அவனுக்கு தைரியம் சொல்லணும். இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா எப்படி?
ரகு, அவ அழுட்டும் விடு ரகு. அவ மனசுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் தூக்கி தூர போட்டோம், மறக்கட்டும் விடு.
எதுக்கு மறக்கணுமா? இல்ல நான் கேக்குறேன், எதுக்கு மறக்கணும்? நம்மளுக்கு ஒரு விஷயத்துல அசிங்கமோ அவமானமோ இல்ல பிரச்சனையோ நடக்குதுன்னா அந்த விஷயத்தை எதுக்கு மறக்கணும்னு கேக்குறேன். அதுல இருந்து ஒண்ணு மீண்டு வெளியே வரணும், இல்லையா அதை ஜெயிக்க பாக்கணும். அதை ஜெயிக்கிற வரைக்கும் அதை மறக்கணும்னு நினைக்கவே கூடாது. மறக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம், புரியுதா? ரேஷ்மா, நீ கோழையா? அடிக்கடிக்கு சொல்லுவ, நீ அடிக்கடிக்கு சொல்லுவ நான் ஒன்னும் முட்டாள் இல்ல கோழை இல்ல அப்படின்னு சொல்லி. நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. இதெல்லாம் என்னது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. இங்க பாரு ரேஷ்மா, அவன் உனக்கு தேவையா தேவையில்லையான்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி நீ முடிவெடுக்க கூடாது. உன் மனசுல என்ன தோணுதோ அதை மட்டும் நீ செய். உன் பின்னாடி நாங்க எல்லாரும் நிப்போம், புரிஞ்சுதா?
இல்ல ரகு, இவ வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நாங்க தான் காரணம். என் பிள்ளை வாழ்க்கையை நாங்களே அழிச்சிட்டோம். ஐயோ கடவுளே, இனி ஊர் வாயில என்னென்ன சொல்லுவாங்களோ, எல்லாருக்கும் பதில் சொல்லி மாலுமா? யார் யார் என்ன சொல்லுவாளுங்கன்னு தெரியலையே. என் பிள்ளையெல்லாம் குறை சொல்லுவாங்க.
இங்க பாருமா, உன்னுடைய சிந்தனையெல்லாம் அவ மேல திணிக்காத, சரியா? யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க, சொல்லிட்டு போனா இப்ப என்ன? அவங்க வந்து இப்ப நம்மளுக்கு சோறு போட போறாங்களா? இல்ல, நம்ம வாழ்க்கைய நம்ம தான் வாழணும். அடுத்தவங்களுக்காண்டி இங்க வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்ம வாழ்க்கைய நம்ம தொலைச்சிருவோம். நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும் நம்ம பண்ணா போதும். அந்த பிடிச்ச விஷயத்த சரியா கரெக்டான்னு யோசிக்க தெரிஞ்ச பக்குவம் இருந்தா போதும். அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, நம்ம வாழ்க்கைய நம்ம வாழ முடியாது. இன்னைக்கு அவனை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு, செத்தான் அவன் என் கையில. இங்க பாருங்கம்மா, நீங்க அழுகாதீங்க. ரேஷ்மா, நீ அழுவாத. அவனை பாக்குற இடத்துலயே இன்னைக்கு அவனை கொல்லாம விட மாட்டேன் நானு.
ரகு,
என்ன ரகு, இவ்வளவு நேரம் நீங்களே தெளிவா பேசிட்டு இப்ப முட்டாள்தனம் மாதிரி முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கொள்ளு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அப்போ என்ன பண்ண சொல்ற அனு? என் அக்காவை இவ்ளோ கொடுமைப்படுத்திருக்கான், எங்க அப்பாவை அடிச்சிருக்கான். இதையெல்லாம் விட என்னை பெத்த தாய், அதுக்கும் மேல என் மேல உயிரா இருந்த என் பாட்டிய கேவலமா பேசியிருக்கான். இதையெல்லாம் கேட்டுட்டு சும்மா இருக்க சொல்றியே என்ன? நான் ஒன்னும் சும்மா இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் கோழை இல்லை, சரியா? அவனை சும்மா விட மாட்டானு. அவன் எங்க போனாலும் சரி அவனை வெட்டாம விட மாட்டேன்.
டாக்டர் தானே நீங்க, டாக்டர் மாதிரி நடந்துக்குங்க. அதை விட்டுட்டு வெட்டுவன் கொள்ளுவன்னுகிட்டு இருக்கீங்க. இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
ஏன் டாக்டர் இருந்தா உங்களுக்கு ஃபேமிலி இருக்காதா? உங்களுக்கு எமோஷன் இருக்காதா? இப்படி ஒருத்தன் வந்து பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு போவான் என் வீட்டுல, அதை பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா?
உன்னை ஒன்னும் சும்மா இருக்க சொல்ல ரகு, போயிட்டு கேஸ் கொடுங்க, போலீஸ் கேஸ் கொடுங்க. அதை விட்டுட்டு கொள்ளு பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி எல்லாரும் இறங்கிட்டா இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கொல்றேன் குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தீங்கன்னா. ஆமா இங்க பாருங்க ரகு, உங்களை எதிர்த்து பேசுறது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல.
அனு,
ஆனா எனக்கு என்னமோ இந்த முடிவு தான் கரெக்ட்னு படுது. அதுவும் இல்லாம மாமா ஒன்னும் நீங்க வந்து ஒருத்தரை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறதை விரும்பவும் மாட்டாரு, ஏத்துக்கவும் மாட்டாரு. ரகு, ஆமாய்யா, அனு சொல்றதுதான் கரெக்ட். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அதை விட பெரிய தண்டனையா வாங்கி தரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம். அதை விட்டுட்டு இப்படி கொல்றேன் குத்துறேன்னு இறங்குனா என்னையா சொல்லு? நாளைக்கு உன் குடும்பத்தை யார் பாப்பா சொல்லுயா?
என்னம்மா பேசுறீங்க? என் குடும்பமா? அப்ப அனுவும் நான் மட்டும்தான் என் குடும்பமா? நீங்களாம் என் குடும்பம் இல்லையா? சொல்லுமா, இப்படி நீயே பிரிச்சு பேசுற எங்களை.
ரகு, நான் அப்படி சொல்ல வரலையா. நாளை பின்ன எங்களுக்கு வயசாயிட்டு நாங்க போய் சேர்ந்துருவோம். நாளைக்கு உனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அவனுக்கு குழந்தை பிறக்கு, அந்த குடும்பத்தை பாத்துக்கணும்ல, நீ தானே பாத்துப்ப, இல்லைன்னா வேற யாராச்சும் வருவாங்களா? இங்க பாரு ரகு, எல்லா விஷயத்தையும் யோசிச்சுதான் பண்ணணும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தோன்னு வச்சுக்கோ, எல்லாத்துக்குமே முடிஞ்சு போய் உட்கார வேண்டியதுதான்.
ரகு ஐயா, அனு சொல்றதான் கரெக்ட். யோசிச்சு பாரு, அவன் சொல்லது எல்லாமே நடக்கும். நீ அவனை கொலை பண்ணிட்டா அவன் செத்துருவான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவனை நீ கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு உன் வாழ்க்கையை அழிப்ப. உன் வாழ்க்கையோ அழிஞ்சதுக்கு அப்புறம் உன் அப்பா அம்மா நிம்மதியா இருப்பாங்களா? நான் நிம்மதியா இருப்பேனா? இல்ல ரேஸ்மா தான் நிம்மதியா இருப்பாளா? தான் தம்பி வாழ்க்கையே நம்மளாலேயே அழிச்சிட்டோமேன்னு சொல்லி அவ வருத்தப்பட மாட்டாளா? உன் அப்பா அம்மா வருத்தப்பட மாட்டாங்களா?
ரகு, நான் பேசுனது சுயநலமாவே இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன் ரகு எப்பவுமே கொலகாரன் ஆகக்கூடாது, அதே மாதிரி இன்னொருத்தன் முன்னாடி தோத்தோ நிக்க கூடாது. அவன் பண்ணதுக்கு சரியான தண்டனை அவனுக்கு கொடுக்கணும், நம்ம திருப்பி அடிக்கணும். ஆனா அடிச்சது நம்ம தானே தெரியக்கூடாது. அதுக்கேத்த மாதிரி வழி பண்ணுங்க. இங்க பாரு ரகு, உன் வாழ்க்கைய சேர்ந்து அழியறதும் இல்லாம நம்ம குடும்பமே அழிஞ்சிரும். அவன் அதுக்குதான் ஆசைப்பட்டான், அது நடக்கணுமா? நீயே யோசிச்சு முடிவெடு.
இப்ப எல்லாருமா சேர்ந்து என்னதான் சொல்றீங்க?
இங்க பாரு ரகு, அவன் பண்ணதுக்கு திருப்பி பலனை அனுபவிப்பான். எங்க இங்க வராமையா போயிருவான். அப்ப பாத்துக்கலாம் விடு. இப்போதைக்கு அப்பாவை போய் பார்க்கணும் ஹாஸ்பிட்டல்ல. நீ வருவன்னு சொல்லிதான் நாங்க எல்லாருமே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இங்க பாரு, ரேஷ்மாவும் கவலையில இருக்கா. முதல்ல போயிட்டு அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணணுமா என்ன ஏதுன்னு பொறுமையா உட்காந்து விசாரிச்சு அப்பா கிட்ட ஏத்த மாதிரி முடிவு கேட்போம். இந்த மாதிரி நீ வெட்டுறேன் குத்துறேன்னு கேள்விப்பட்ட அவன் மனசு மட்டும் தாங்குமா சொல்லு? இதுக்குதான் அவன் கஷ்டப்பட்டு உங்களை எல்லாம் படிக்க வச்சு இவ்வளவு தூரம் ஆளாக்குனானா?
பாட்டி, நீங்களும் இப்படி புரிஞ்சுக்காம பேசுறீங்க. அப்பா மேல ஒருத்தன் கைய வச்சிருக்கான், அதை பாத்துக்கிட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா? அவனை கொல்லாம விட மாட்டேன் பாட்டி நானு.
சரி ரகு, கொல்லுங்க போங்க. நீங்க கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிருங்க. அப்ப நம்ம வயித்துல வளர்ற குழந்தைக்கு யார் பதில் சொல்லுவா சொல்லுங்க? அனுமா, குழந்தை இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்களாம்மா? ஆமா அத்தை, அதுதான் உங்ககிட்ட ஆசையா சொல்லலாம்னு வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லி. எனக்கு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன மன்னிச்சிருங்க அத்தை. உங்க பையன் கிட்ட நான் இப்படி பேசுனதுக்கு என் மேல கோவமா இருந்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வர நேரத்துல இப்படி வெட்டு குத்து நனைஞ்சா நல்லாவா இருக்கும் சொல்லுங்க?
அதே தான் பாட்டி நானும் சொல்றேன். குழந்தை பிறக்கும் போது இவர் இருக்க வேண்டாமா? சரி, இவர் இல்லாம இருக்கட்டுமே. இன்கேஸ் இவர் அவரை கொலை பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, ரகு அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போவாங்க. என்ன சொல்லுவாங்க என் வயித்துல இருக்க குழந்தைய? சொல்லுங்க அத்தை, நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுவாங்க? கொலகார பையன், கொலகார பொண்ணு, இதோ வருது பாரு கொலகார பொண்ணு, கொலகார பையன் அப்படின்னு சொல்லி சொல்லி குத்தி குத்தி காமிச்சு அந்த குழந்தையோட சின்ன வயசுல இருந்தே வஞ்சத்தை வளர்க்க மாட்டாங்களா? இந்த உலகமே இப்படிதான் அத்தை. பேசுறவங்க வேணா சொல்லுவாங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு. ஆனா இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் இப்படிதான். என் அம்மாக்கு எங்க அப்பா இல்ல. ஆனா எங்க அம்மா இது வரைக்கும் ஒரு நல்ல காரியம்னா போயிட்டு அந்த இடத்துல நிக்க முடியாது. என் அப்பா இல்லாதது எத்தனை பேர் குத்தி குத்தி காமிச்சு என்னென்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தான் தெரியும். எங்க அம்மா அதுக்காண்டியே பயந்து வீட்டை விட்டு வெளியவே வர மாட்டாங்க தெரியுமா? அந்த நிலைமை எனக்கு வேண்டாம். நீங்க அந்த மாதிரிதான் முடிவு எடுக்க போறீங்கன்னா இந்த குழந்தை எனக்கு வேண்டாம். நீங்க போங்க, உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கோங்க ரகு. அனுமா!
அனு, அது ஏன் குழந்தை? என் குழந்தை வேண்டான்னு முடிவு எடுக்கிறதுக்கு நீ யாரு?
ரகு, பிறக்கறதுக்கு முன்னாடியே உங்க குழந்தைக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்லதான் செஞ்சேன். உங்க மனசு தாங்குச்சா? தாங்கலல்ல. அப்போ இத்தனை நாள் ஆசை ஆசையா பார்த்து பார்த்து வளர்த்த உங்களை, அதுவும் உங்க அப்பா இடத்துல இருந்து நினைச்சு பாருங்க. ஒருத்தரை கொலை பண்ணிட்டு நீங்க ஜெயிலுக்கு போனா அவர் சந்தோஷப்படுவாரா? அது இவ்வளவு கேவலமானவனை கொலை பண்ணிட்டு நீங்க ஜெயிலுக்கு போனா அவர் அவ்வளவு சந்தோஷப்படுவாரா சொல்லுங்க?
ரகு, இங்க பாரு ரகு, இப்போதைக்கு இந்த விஷயத்தை விடுவோம். முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போவோம் சரியா? இப்படி கோலை குத்து அப்படின்னு இறங்கி இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியாது ரகு.
ஹனுமா, என்னதான் இருந்தாலும் வயித்துல இருக்க குழந்தை இப்பெல்லாம் சொல்லக்கூடாது, புரிஞ்சுச்சா? என்ன மன்னிச்சிருங்க அத்தை. உங்க பையன் கிட்ட எனக்கு வேற என்ன வார்த்தை சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு வேற தெரியல. என்ன மன்னிச்சிருங்க எல்லாருமாவே.
ரகு, இப்போதைக்கு கோவப்படுற இடத்துல நம்ம இல்ல ரகு. பொறுமையா உட்காந்து யோசிக்கிற இடத்துலதான் இருக்கோம். எடுத்தோம் கவுத்தோம் எதுவுமே பண்ண முடியாது ரகு. பொறுமையா இருப்போம், புரிஞ்சுக்கோ.
ஷோ பாட்டி, நீங்களுமா?
இப்ப நான் சொல்றதை கேப்பியா மாட்டியா?
ரகு, முதல்ல மாமாவை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுருக்கேன். அதுவும் இல்லாம முத்துமாரி மட்டும் தான் போயிருக்காரு. வா, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். இப்படி உட்காந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால எதுவுமே மாற போறது இல்ல. ரேஷ்மா, நீ அழுகிறத நிறுத்து. நீ எவ்வளவு ஸ்ட்ராங்கான பொண்ணு நாங்களாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. அதுவும் எவனோ ஒருத்தவன், அவன் நல்லவனா கூட பரவாயில்ல, அவனுக்கு உட்காந்து அழுதா கூட சே இப்படி ஆயிட்டு அப்படின்னு நம்ம நினைச்சு வருத்தப்படலாம். ஆனா அவன் அவ்வளவு கேவலமானவன். பிள்ளைய கொன்னுருவன், மண்டையை அடிச்சு உடைச்சிருவனே பிள்ளைய வச்சு இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்றான். அவன் கூட எல்லாம் நீ வாழணும்னு ஒரு அவசியமும் இல்ல. அவன் சரியான சைக்கோ. ஆமாக்கா, நான் இப்படி எல்லாம் உங்க தம்பி கிட்ட பேசினேன் அப்படின்றதுனால என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க தம்பியை நினைச்சு பாருங்க, கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா என்ன பண்றது? அதுவும் இல்லாம உங்க ஹஸ்பண்ட் அவங்க. அனு, தேவையில்லாம எதுவுமே பேச வேண்டாம், விடுங்க. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். இப்போதைக்கு மாமாவை மட்டும் போய் பார்ப்போம். அதுவும் இல்லாம நீங்க இவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இந்த நேரத்துல எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கணும். மாமா கிட்ட சொன்னா அவரு ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அந்த சந்தோஷத்திலேயே அவருக்கு ஒண்ணுமே ஆகாது.
பாருங்க, நான் வேணா சொல்றேன், நாளைக்கே வீட்டுக்கு வந்துருவாரு.
ஆமா, என் பையன் பேரன் வரப்போறான் பேத்தி வரப்போறான்னு ரொம்ப ஆசையில இருந்தான். சரி, இந்த விஷயத்த முதல்ல போயிட்டு சொல்லுவோம் வாங்க.
சார், மேம் அனுப்பும் போதே வந்து அவருக்கு லைட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. அதனால ப்ளீடிங்லாம் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிட்டு சார். இப்போ ஸ்டிச்சஸ் மட்டும் போடணுமா என்ன நீங்க பார்த்து சொன்னீங்கன்னா ஸ்டிச்சஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் நான் எடுத்துட்டு வரதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நானும் செக் பண்ணேன். ப்ளீடிங்லாம் ஸ்டாப் ஆயிட்டு சரிங்களா? அதனால வந்து ஸ்டிச்சஸ் வந்து நான் பாத்துக்கிறேன். மேபி 1 or 2 stitches மட்டும் போற மாதிரி இருக்கும். நல்ல வேளை ரொம்ப ஆழமா எதுவும் குத்தவே இல்லை, மேலோட்டமா தான் குத்தி இருக்கிறதுனால வந்து பிரச்சனை இல்லை சரிங்களா? ஓகே.
எஸ் சார், பட் ஆனா ப்ளீடிங்
ப்ளீடிங் ஸ்டாப் ஆயிட்டுல, அது வரைக்கும் போதும் சிஸ்டர். இந்த கிளாத்தை ரிமூவ் பண்ணிருங்க. அந்த கிளாத்ல நிறைய பிளட் வந்து கிளாத் ஆயிருக்கு சரியா? அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த கிளாத் ரிமூவ் பண்ணிட்டு நான் வந்து பார்த்துட்டு சொல்றேன். அதுக்கப்புறமா வேணா அது வந்து தையல் போட்டுக்கலாம். ஓகே?
Okay sir.
Sister, ஒரு பேண்டேஜ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டிச்சஸ்க்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்துட்டு வாங்க. 5 மினிட்ஸ் தான்.
Yes sir.
அப்பா, ஐயா, அப்பா பயப்படாதீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை சரிங்களா? உங்களுக்கு எல்லாமே சரியாயிட்டு. அது வந்து லைட்டா நீங்க எங்கேயோ ஹெவியா குத்தி இருக்கிறதுனால வந்து ப்ளீடிங் வந்திருக்கு. அந்த ப்ளீடிங்கை பார்த்த உடனே தான் உங்களுக்கு மயக்க மாதிரி வந்திருக்கும். மத்தபடி எதுவுமே இல்லப்பா, நீங்க பயப்பட வேண்டாம். கால் தடுக்கி விழுந்துட்டீங்களாப்பா நீங்க? இல்லையா, ரேஷ்மா புருஷனை அடிச்சு தள்ளி விட்டுட்டான். என்னப்பா சொல்றீங்க? அந்த அவரா? அவர் எப்படி? வீட்டுல ரொம்ப சண்டையா, ரேஷ்மாவை போட்டு கொடுமையோ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். அடிச்சு உதச்சி. அது கேட்க போனேன், என்னையும் அடிச்சு பிடிச்சி தள்ளி விட்டுட்டான். சோஃபால இடிச்சதுல அங்க இருந்த ஆணி பட்டு லைட்டா ரத்தம் வந்திருக்கும் போல. ஏற்கனவே சுகர்ன்றதுனால மயக்கமா வர ஆரம்பிச்சுட்டு அப்படி படுத்துக்கிட்டேன். ரேஷ்மாக்கு தான் என்னாச்சுன்னே தெரியல. ரேஷ்மா அப்பா, ரேஷ்மாக்கா தான் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க. ஆ சரியா. ரகு ரகு இங்க இல்லப்பா. நான் ஃபோன் பண்ணி வேணா பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் சரிங்களா? அது வரைக்கும் நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. இப்போ நர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த பேண்டேஜை கழட்டிட்டு புதுசா ஒன்று போட்டு விடுவாங்க. அது போட்டதுக்கு அப்புறம் வேணும்னா நம்ம ஸ்டிச்சஸ் தேவைப்பட்டுச்சுன்னா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். இல்லைன்னா ஸ்டிச்சஸ் போட்டாங்கன்னா ஒரு தழும்பு மாதிரி வந்துரும். ஆ சரியா. ஐயா, இந்த விஷயம் ரகுக்கு தெரியாம பாத்துக்கோயா. ரகுக்கு தெரிஞ்சு அவன் கோவப்படுவான். உடனே அவனை போய் கொல்றேன் குத்துறேன்னு இறங்கிடுவான். அவன் வாழ்க்கையே போயிரும். எப்படியாச்சும் போனை பண்ணி இங்க வர வச்சிரு. ஆ ஆதி, நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் ரகுக்கு உடனே ஃபோன் பண்றேன் சரிங்களா? நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன். சிஸ்டர் கிட்ட சொல்றேன், அவங்க இந்த பேண்டேஜ் எல்லாம் கிளியர் பண்ணுவாங்க. ஆ சரியா.
அம்மா எப்படிம்மா இருக்கு இப்போ? பரவாயில்லையா?
பரவாயில்லம்மா, நல்லா இருக்கேன்.
என்னாச்சுமா, டயர்டா இருக்க மாதிரி பேசுறீங்க? ஏதாச்சும் உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குன்னா சொல்லுங்க. இன்னொரு டிப்ஸ் வேணா ஏத்தனா உங்களுக்கு கொஞ்சம் பிரிஸ்கா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், பயப்படாதீங்க சரிங்களா? நாங்களாம் இருக்கோம்.
ஆனா யாரும் தாம்மா சரியா தெரிய மாட்டேங்குது. கண்ணு தான் ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு.
அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க பெயின் இருக்கு பெயின் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல, அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து மரத்த ஊசின்னு சொல்லுவாங்க சரிங்களா? அது கால் வரைக்கும் தான் கொடுத்துருக்கோம். காலுக்கு மேலலாம் உங்களுக்கு நார்மலா தான் இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் டோசேஜ் எதனா உங்களுக்கு அப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்குமா இருக்கும். மத்தபடி எதுவும் இல்லை. நான் டோசேஜ் கம்மி பண்ண சொல்றேன். அப்போ பெயின் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, ஓகேங்களா? நான் சிஸ்டர் கிட்ட சொல்லிட்டு போறேன், நீங்க கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணு மாதிரி நான் நினைச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா.
அம்மா.
கார்த்தி, கார்த்தி.
அம்மாம்மா எந்திக்காதீங்க, டிப்ஸ் ஏறிட்டு இருக்குல்ல, படுத்தே பேசுங்க.
கார்த்தி, அம்மாக்கு எதனா பெரிய நோய் இருக்காயா? அதனால தான் இங்க இருக்கோமா நம்ம? கார்த்தி சொல்லியா?
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீயே ஏதாச்சும் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. உனக்கு வலிக்குதுன்னு சொன்னல, அதை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கோம். அது டாக்டர் சரியாயிடும்னு சொல்லிட்டாங்க. இதோ இருக்காங்க பாரு, இவங்களே கேளு.
அப்படியாம்மா?
ஜெனிஃபர், நான் உங்ககிட்ட சொல்லல, நீங்களும் சொல்லாதீங்க.
ஆமாமா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சரியாயிடும் சரிங்களா, கவலைப்படாதீங்க.
ஆ சரிங்கம்மா. கார்த்தி, வீட்ல தங்கச்சி தனியா இருக்கா. நீ இங்க இருக்கோ, நானும் இங்க இருக்கேன். அவ யார் வீட்லயே தங்குவா? ஆ இங்க வேணா கூட்டிட்டு வந்துடுறியா தங்கச்சிய? தங்கச்சி நம்ம இங்கே வச்சு பாத்துக்கலாம்யா. ஆ
இல்லம்மா, அவ ஃப்ரெண்டு வீட்டுலதான் இருக்கா. நான் தான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். நீ அதை பத்திலாம் எதுவும் யோசிக்காத சரியா? தங்கச்சி நல்லா தான் இருக்கா. முதல்ல நீ நல்லா வரணும், அதுதான் முக்கியம். நீ எதுவுமே யோசிக்காதம்மா.
அம்மாக்கு ஏதோ ஒரு உடம்பு முடியாத நோய் வந்துட்டு நினைக்கையா, அதனாலதான் அம்மா வேலை பேச முடியல, வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீயே ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா.
கார்த்தி, இப்ப நான் வலி கொஞ்சம் பரவாயில்ல இருக்கு. ஆனா இந்த ஊசி போடுறதுக்கு முன்னாடி உயிரே போற அளவுக்கு வலி வலிக்கியா. ஐயோ முடியல, எனக்கு பேசாம செத்தே போயிடலாமான்னு தோணுது.
ஐயோ அம்மா, என்னம்மா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அப்படிலாம் ஒண்ணும் நீங்க பேசாதீங்க. இங்க பாருங்கம்மா, அதெல்லாம் ஒரு வழியே இல்ல. இதை விட நிறைய வலிலாம் இருக்கு இந்த உலகத்துல. எனக்கு புரியுது உங்களுக்கு வலிக்குதுன்னு சொல்லி, அதை சரி பண்ணிடுவோம் சரிங்களா? நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, நாங்க உங்க கூட இருக்கோம் சரியாம்மா?
யாரு என்ன ஏதுன்னே தெரியலம்மா. ஆனா நீ என்ன நல்லா பாத்துக்கிறா, ஏதோ சொந்த பிள்ளை மாதிரி பாத்துக்கிறம்மா. ரொம்ப நன்றிம்மா.
கார்த்திக் தான் என்ன ஞாபகம் இல்ல, உங்களுக்கு மாமா என்ன ஞாபகம் இல்ல?
யாருன்னு சரியா பிடிபடலையம்மா.
சரி ஓகேம்மா, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் சரிங்களா? கார்த்தி இங்க தான் இருப்பாங்க, உங்களுக்கு எதனா வேணும்னா கேட்டுக்கோங்க.
ஐயா கார்த்தி, அந்த பிள்ளை யாருயா? உனக்கு தெரிஞ்ச பிள்ளையா? இப்படி கேட்டுட்டு போகுது?
இவ வார ஏதாச்சும் சொல்லிட்டு போவா. அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, நீ ரெஸ்ட் எடு சரியா? நான் நர்ஸ வர சொல்றேன், எதனா தேவைன்னா கேளு அவங்க கிட்ட. இல்லைன்னா நான் வெளியே தான் இருப்பேன், கூப்பிடு சரியாம்மா?
ம் சரியா.